லோ பட்ஜெட்லயும் லோ டவுன் பேமெண்ட் கார் கேட்டிருந்தீங்க. ஒரு கார் கிடையாது, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட கார் பார்த்தீங்கன்னா இங்க ஷோரூம் வச்சிருக்காங்க.
ஐம்பதாயிரம் ஸ்டார்டிங்ல இருந்து ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட்லேயும் கார் எடுக்கலாம். அதே மாதிரி ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் கார் எடுக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்லை பிரதர்.
ஆ.
ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ம்.
ரெண்டாவது நீ கேட்ட மாதிரி ஆஃபர் ப்ரைஸ்ல கேட்டீங்களா, ரெண்டாயிரத்தி பதிமூணு டஸ்டர் ஒரு ஸ்விஃப்ட் விற்கிற விலைக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ. பெஸ்ட்டு. ஆ.
குவாலிட்டியான வண்டி. உங்க கையில முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும் இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணலாம் பிரதர்.
வெறும் முப்பதாயிரம் எடுத்துக்கலாம்.
இந்த வெஹிக்கிள் ஃபைனலாக கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்துக்கு கொடுத்தலாம் பிரதர்.
டவுன் பேமெண்ட் சொல்லுங்க.
ஐம்பதாயிரம் கட்டுங்க போதும்.
ஆ.
ஒரு ஆல்டோ பிரைஸுக்கு நான் ஆஃபர்ல கொடுக்குறேன் இந்த வண்டியை.
ம்.
அப்புறம் இன்னும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நிறைய பேர் வெஹிக்கிள் கேட்கறாங்க நம்ம கிட்ட. அதே மாதிரி பத்து வண்டி அவைலபிள் இருக்கு. ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளேயே சத்தியமா சொல்ற சேலஞ்ச் பண்ணி சொல்ற இந்த பிரைஸ்க்காக தர முடியாது. ஏசி பவர் ஸ்டீரிங் போறதால ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. கோட் பண்ண போற ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு ரூபா. செவர்லெட் சேல் ரெண்டாயிரத்தி பதிமூணு கோயம்புத்தூர் ஸ்டேஷனு. உங்க கையில இருபதாயிரம் டவுன் பேமெண்ட் போதும் இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணலாம் பிரதர்.
அப்படியே பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு கார் கலெக்ஷன் தான். அது பின்னாடி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா காசை நிப்பாட்டி லைனா வச்சிருக்காங்க.
இது ஸ்விஃப்ட் கலெக்ஷன் நம்மகிட்ட பத்து வண்டிக்கு மேல இருக்கு ப்ரோ.
ஸ்விஃப்ட் நிறைய வச்சிருக்கீங்க ப்ரோ. ஆ.
அதுல டிசைர் நம்மகிட்ட ஏழு வண்டி அவைலபிள் இருக்கு.
ரைட்டு. ம்.
ரொம்ப ரொம்ப பெஸ்ட் பிரைஸ்ல ரீசனபிளான ஒரு பிரைஸ்ல ஆல்டோ தேடினாலும் இது ஒர்த்தா இருக்கும்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்து வெரி ஃபைனல் ஒன்று முப்பத்தி மூணு. லோ பட்ஜெட்ல முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட்ல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் கார்ல இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் எயிட் சீட் வரைக்கும் நம்மகிட்ட கார் அவைலபிள் இருக்கு பிரதர். இப்பயே
வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தாவே மேக்ஸிமம் வண்டி எல்லாமே எடுத்துக்கலாம். வெறும் இருபதாயிரம் இருந்தா போதும் வண்டி விலை. ஸோ நம்ம ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லோ பட்ஜெட்லையும் லோ டவுன் பேமெண்ட் கார் கேட்டிருந்தீங்க. ஒரு கார் கிடையாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட கார் பார்த்தீங்கன்னா இங்கே ஷோரூம் வச்சிருக்காங்க. ஸோ ராகுல் பேர் நம்ம இருக்காரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும். நம்ம ஷோரூம் எங்கே லொக்கேட்டா இருக்கு?
ஓகே, வணக்கம். நான் உங்க ஈஷா கார்ஸ் ராகுல் பேசுறேன். நம்ம ஈஷா கார்ஸ் எங்க லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்ல இருந்து பாலைக்காடு பஸ் ஸ்டாப் போற வழியில கோல்டன் நகர்னு ஒரு ஏரியா லொக்கேட் ஆகி. லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட எல்லா கார் கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அதாவது லோ பட்ஜெட்ல முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட்ல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் கார்ல இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் எயிட் சீட் வரைக்கும் நம்மகிட்ட கார் அவைலபிள் இருக்கு பிரதர். இப்பயே
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது கார் இருக்குங்க. லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கார் கலெக்ஷன் தான். பின்னாடி ரேக் ஃபுல்லாகவே கார் கலெக்ஷன் இருக்காங்க. அதுபோல் நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், அது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்க நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து வந்தால் மட்டும் போதும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கார் வச்சிருக்காங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட் கூட கார் அழகாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. லக்ஸுரி செக்மெண்ட் வந்து எல்லா காரும் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷனும் இங்கேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஒரு கார் நம்ம பார்க்க போகிறோம்?
நம்மகிட்ட இப்போ எல்லா கேட்டகரி கார்ஸ் இருக்கு. நம்மகிட்ட செடான் இருக்கு, ஹேட்ச்பேக் இருக்கு, எஸ்யூவி இருக்கு, செவன் சீட்டர், எயிட் சீட்டர். ஐம்பதாயிரம் ஸ்டார்டிங்ல இருந்து ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட்லேயும் கார் எடுக்கலாம். அதே மாதிரி ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் கார் எடுக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்க முடியுது. நம்மகிட்ட இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ பெஸ்ட் ப்ரைஸ்ல கார் கொடுக்கலாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு சி சிக்ஸ் குவான்டோங்க, கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல இருக்கு.
ஆ.
மூணு ஒன்று கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வண்டி, டயர் பாயிண்ட்ஸ், ஏசி எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஏசி, பவர் ஸ்டீரிங் போகிறதெல்லாம் சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த கோட் பண்ண போகிற ஃபைனல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் தான். ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது, சின்ன நெகோசியேட் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல இந்த கலர்ல யார்ட்டையும் வண்டி கிடையாது. ஒரு லிட்டருக்கு தாராளமாக பதினெட்டு மைலேஜ் தரும் சி சிக்ஸ் குவான்டோக்கு.
ஸோ செவன் சீட்டர் கட்டுங்களா?
ஆமா கண்டிப்பா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் டவேரா, நல்ல குவாலிட்டியான வண்டி.
ம்.
பத்து பேர் தாராளமாக போகலாம் அந்த வண்டியில.
பத்து பேர் போகலாம்.
பத்து பேர் லேபர் ஒர்க்குக்காக ஆள் கூட்டிட்டு போறதுக்கு வரதுக்குலாம் ஒரு கேப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி செல்ஃப் யூஸ்க்கும் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும்.
ம்.
கேட்க போற விலை பார்த்தீங்கன்னா நீங்க ஷாக் ஆயிருவீங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் தான் பிரதர் இந்த வண்டி.
அவ்வளோ வண்டி ரேட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ப்ரோ?
அவ்வளோதான் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணா எடுத்து கொடுத்தாலும் கரண்ட்ல இல்லை.
ஆ ஆ கண்டி ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த பிரைஸ்க்கு வண்டி கிடைக்காது இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழு ஆல்டோவே இன்னைக்கு ஒன்றரை லட்ச ரூபா. ஸோ நம்ம கிட்ட டென் சீட்டர் வெஹிக்கிள் அந்த பிரைஸ் தான். இன்ஜின் நல்லா இருக்கு, பாடி நல்லா இருக்கு, தைரியமாக எடுக்கலாம் பிரதர்.
காட்டுங்களா? ஸோ
அதே மாதிரி பாருங்க, லேட்டஸ்ட் மாடல் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், ஆல்டோ கேட்டன், ஆல்டோ எயிட்னு கிடையாது, லேட்டஸ்ட் மாடல்.
ஆ ம்
வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் ஷோரூம் ரெக்கார்ட் இருக்கு. நாலு டயர் புதுசு இருக்கு. A C, power steering, power window, central lock வரைக்கும் ஒர்க்கிங்ல இருக்கு. ரிமோட் வரைக்கும் நல்லா இருக்கு பிரதர்.
ம் ம்
வெஹிக்கிள் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. இந்த வண்டி கோட் பண்ண போற ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா, சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் பிரதர்.
மார்க்கெட் எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டுருக்கு?
மூன்றரை லட்சம், மூணே கால் லட்சம், மூணு ரூபா கேட்கறதா.
ஆ
ஆனால் நம்ம ஈஷா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸும் சரி குவாலிட்டியும் சரி பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்மகிட்ட வாங்கின பையர்ஸ் ரெண்டா ஃபாலோஸ் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கணும்.
அப்புறம் இந்த வண்டிக்கு முன்னொன்று கட்டுற மாதிரி இருந்தால் டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டவுன் பேமெண்ட்டே கட்ட தேவையில்லை பிரதர்.
ஆ
ப்ரொஃபைல் எல்லாம் இருந்துச்சுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இல்லை உங்க கையில நாற்பதாயிரம் இருக்கு, முப்பதாயிரம் இருக்கு, ஐம்பதாயிரம் இருக்கு, வெறும் இருபதாயிரம் இருந்தாலும் தாராளம் ஃபினான்ஸ் பண்ணலாம் அந்த வண்டிக்கு.
ஸோ கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்க, நிறைய கார்ஸ் வச்சிருக்காங்க. லோ பட்ஜெட்ல இருக்குது, லோ டவுன் பேமெண்ட் நிறைய வச்சிருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் மார்க்கெட்டில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி.
பெஸ்ட் ப்ரைஸ்ல கேட்குறீங்க ப்ரோ.
பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்க இந்த வண்டிக்கு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்பெஷல் எடிஷன். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டைப் ஃபோர். இது வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பார்க்கறது ரொம்ப ரேரு. இந்த மாதிரி ஸ்பெஷல்னு சொல்கிறேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தேர்ட் ஓனருங்க. நாலு டயர் புதுசு இருக்கு. Vehicle A C, power steering, power window, central lock, remote key, alloy wheel, cruise control வரைக்கும் ப்ராப்பராக ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வெஹிக்கிள் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. ஏ கிளாஸ் குவாலிட்டியில் வண்டி சொல்லலாம் பிரதர். இது கோட் பண்ண போகிற ஃபைனல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறேன் பிரதர்.
ம்
வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்கும்.
ரெண்டு லட்சம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வெஹிக்கிள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஐவிடெக் நம்ம ஈஷா கார்ஸ்ல அவைலபிள் இருக்கு. Because இது லிமிடெட் எடிஷன்.
ம்
ரெண்டாயிரத்தி நீ கேட்ட மாதிரி ஆஃபர் ப்ரைஸ்ல கேட்டீங்களா, ரெண்டாயிரத்தி பதிமூணு டஸ்டர் ஒரு ஸ்விஃப்ட் விற்கிற விலைக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ டஸ்ட்டு. ஆ ஓகே.
வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டியில் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. A C, power steering, power சென்ட்ரலாக வந்துடும்.
ஆ
ஆஃப்டர் மார்க்கெட் அலாய் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டி கேரண்டியாக இருக்கும். Vehicle suspension, body, engine, A C எல்லாமே ப்ராப்பராக ஒர்க்கிங்ல இருக்கு.
front look பார்த்துடலாங்களா?
நீங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஃபைனல் பிரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி கொடுத்துலாம் பிரதர்.
ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெனால்டல் டஸ்டர். அது அலாய் வீல்ஸ் பாருங்க, அது ப்ரீமியமாக சூப்பர் அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. வண்டியோட உங்க ஃப்ரண்ட் லுக் லைவ் உங்களுக்கு காமிச்சிட பாருங்க. ஃப்ரண்ட் லுக் வந்து டென்ட் ஸ்க்ராட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்கு. அதோட ப்ரைஸ் நம்பர் வந்து
ஃபைனல் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்து கொடுத்துடலாம். உங்க கையில நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தா போதும்.
ஆ
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு கஸ்டமர், நம்ம நியர்பை லொகேஷன்ல இருக்கிற கஸ்டமருக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். செட்டில்மெண்ட் பார்ட்டியா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு பிரதர்.
சூப்பருங்க, சூப்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஆ
இன்னொன்று பாருங்க, திருப்பூர் நம்பர் வெறும் டீசல் வண்டி ஒன்று இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஒன்று கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் திருப்பூர் ஸ்டேஷன்ல இருக்கு. டாப் எண்ட் மாடலுங்க. S X one top end model, A C, power steering, power central remote dual air bag, company system, auto clean A C எல்லாமே வந்துடும்.
ம்
பிளஸ் இது ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இந்த வண்டி கோட் பண்ண போற ஃபைனல் பிரைஸே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான் பிரதர்.
மூணு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டுங்களா? ப்ரைஸ் அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த ரேட்டுக்கு யாரும் தர மாட்டாங்க. லோக்கல் நம்பர்ல ஒயிட் கலர்ல டாப் எண்ட் மாடல்ல ஆட்டோமேட்டிக் நம்ம ஈஸியாக காசு கொடுக்குறோம்.
ம்
ஸ்விஃப்ட் நல்ல குவாலிட்டியில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க.
ஆ ஓகே.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டே ஓனரு, புது F C, insurance, A C, power steering, power central remote எல்லாம் ஒர்க்கிங்ல இருக்கு. நாலு பிரிக்ஸ்டோன் டயர் வண்டியில புதுசு இருக்கு பிரதர். இந்த வண்டியில வெஹிக்கிள் எடுத்தா ஒரே செலவு தான்.
ம் ம்
அதுதான் பெரிய செலவு இந்த வண்டியில. டீசல் அடிக்க போறீங்க, ஓட்ட போறீங்க, வேற எந்த செலவும் இல்லை.
அவ்வளோதான். ஆ.
ஒயிட் கலர் வண்டியில நல்லா குவாலிட்டியான டீசல் வண்டி, மைலேஜ் அதிகமாக தர மாதிரி உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னா கண்டிப்பாக அதை ரெஃபர் பண்ணலாம். குவாலிட்டியான வண்டி. உங்க கையில முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணலாம் பிரதர்.
வெறும் முப்பதாயிரம் வண்டி எடுத்துக்கலாம். அப்படியே ஆப்போசிட் திருப்புங்க, இங்கே ஒரு ஹோண்டா சிட்டி.
முக்கியமான விஷயம், இந்த வண்டி பிரைஸ் சொல்ல மட்டும்.
ஆ
இந்த வண்டி ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறோம் பிரதர்.
என்ன ப்ரோ இவ்வளோ ரேட் கம்மியாக சொல்கிறீங்க ஸ்விஃப்ட்டு?
நல்ல குவாலிட்டியான வண்டி, A to Z pin to pin ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த குவாலிட்டி அஷூரன்ஸ் நம்ம ஈஷா கார்ஸ் கொடுத்துருவோம்.
Super super. ஆ
இது பாருங்க, ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர், டீசல் வண்டி, டாப் மாடல், விஎக்ஸுக்கு அடுத்த வேரியன்ட்.
ம் ம்
சன் ரூஃப் மட்டும் இருக்காது, மிச்சம் எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்கும். A C, power steering, power window, central lock, remote key, cruise control வரைக்கும் இருக்கு.
ம் ம்
நாப்பா லெதர் சீட் போட்டிருக்காங்க. வெஹிக்கிள் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். ஃபைனல் பிரைஸ் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட். தமிழ்நாட்டில் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் பண்ணலாம் பிரதர்.
ம்
உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா போதும், நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த வண்டி என்ன மாடலுங்க?
ரெண்டாயிரத்தி நாலு மாடல் லான்சர் டீசல் வண்டி, ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் வந்துடும். வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டியில இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கு, பாடியில நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டம் அலாய்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்போர்ட்டி லுக்ல சூப்பராகவே இருக்கும். பேக்ல ரேசிங் ஸ்பாய்லர்ஸ் இருக்கு, பெயிண்ட் பண்ணிருக்காங்க. வெஹிக்கிள் அப்படியே எடுத்தா டிரைவிங் கண்டிஷன். உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே பியூர் ஃபினிஷிங் பிளாக்ல இருக்கு. ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டியில இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்டி லுக்ல ஒரு செடான் டீசல் வண்டி, மைலேஜ் அதிகமாக தர மாதிரி, கொஞ்சம் காலேஜ் பர்பஸ்க்கு நல்ல ரக்கடாக ஓட்டுறதுக்கு நினைச்சீங்கன்னா பெஸ்ட்டான வெஹிக்கிள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒரு வெஹிக்கிள் அவைலபிள் இருக்கு.
ஸோ லோன் பண்ணிக்கலாமா?
ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துலாம் இந்த வண்டிக்கு.
லோன் எவ்வளோ கையில் கட்டுற மாதிரி லோன் பேமெண்ட்டு?
நாமளே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு நாற்பது ரூபா கட்ட சொல்லுங்க. இனிஷியல் நாற்பது ரூபா கட்ட சொல்லுங்க. திருப்பூர் கஸ்டமர், கோயம்புத்தூர் கஸ்டமர் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
அதே நம்ம ஈஷா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக ரன்னிங் மாடல் நம்ம கிட்ட.
கண்டிப்பாக.
ஷிஃப்டாக இருக்கட்டும், ஸ்விஃப்ட் டிசைராக இருக்கட்டும், நம்ம கிட்ட ஆறு வெஹிக்கிள் அவைலபிள் இருக்கு. நான் ஒவ்வொன்றா காட்ட முடியலனால ரெண்டாயிரத்தி பதினொன்று நிற்கிது பாருங்க. ஒயிட் கலர், சில்வர் கலர் ஒன்று நிற்கிது.
ம்
வெஹிக்கிள் பியூர் பெட்ரோல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயர் புதுசு இருக்கு. வண்டியில எந்த செலவுமே இல்லை, எடுத்தா அப்படியே ஓட்டலாம். இந்த வெஹிக்கிள் ஃபைனலாக கோட் பண்ண போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்துக்கு கொடுத்தலாம் பிரதர்.
டவுன் பேமெண்ட் சொல்லுங்கள்.
ஐம்பதாயிரம் கட்டுங்க போதும். மூணு ரூபா பட்ஜெட்டுக்கு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் எங்கேயும் பண்ண மாட்டாங்க.
ஐம்பதாயிரம் தான் போதும்,
மினிமம் ஒரு லட்ச ரூபா கட்டணும், ஒன் தேர்ட் அமௌண்ட் கட்டணும். நம்ம ஐம்பதாயிரம் கட்டினாலும் போதும், பண்ணி கொடுத்துடலாம்
எடுத்துக்கலாம். வேறு ஐம்பதாயிரம் வண்டி எடுத்துக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பா.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் வந்து ஒரு ஃபிகோ நிற்கிது.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே ஓனர் பெட்ரோல்.
ஆ
ஒரு ஆல்டோ பிரைஸுக்கு நான் ஆஃபர்ல கொடுக்குறேன் இந்த வண்டியை.
ம்
ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் புது எஃப்சி இருக்கு பிரதர்.
ம்
இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. பொல்யூஷன் கரண்ட்ல இருக்கு. ஏசி, பவர் ஸ்டீரிங் பவர் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயரும் புதுசு.
ம்
எடுத்த டயரே மாத்தல, நாலு டயர் புதுசு. எண்பதாயிரம் தாராளமாக ஓட்டலாம்.
ஓகே.
ஃபைனல் பிரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ஒன்று ஐம்பது தான்
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு குவாலிட்டியான வண்டி. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைனா பணம் கொடுக்கலாம்.
ப்ரோ. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி கஸ்டமர் இருக்காங்க. கையில் ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாமா?
ம் தாராளமாக பண்ணலாம் பிரதர்.
போதும், ஐம்பது ரூபா போதும்.
என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம லோக்கல், நம்ம நியர்பை ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கிறாங்க, ப்ரொஃபைல் சூப்பராக இருக்கு, நல்ல கஸ்டமராக இருந்தால் தாராளமாக ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இங்கே ஃபினான்ஸ் கொடுக்குற பிரச்சனை என்னன்னா கஸ்டமர் ப்ரொஃபைல் நீட்டாக வச்சிருக்கணும்.
ம் ம்
அது இல்லாமல் கேட்கறனால சில ப்ரொஃபைல் பண்ண முடிய மாட்டேங்குது. நாங்கள் யாரும் கார் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை.
ம் கண்டிப்பாக.
ஃபைனான்ஸ் அக்செப்ட் பண்ண அவங்க அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், அவங்களோட மணி சேஃப்டி. ஸோ அதுக்காக தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
Right right okay. So next வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிறைய வச்சுருக்காங்க.
லோ பட்ஜெட் வண்டி இதை பாருங்க.
ஆ
ஃபியட் ஃபுன்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் தேர்ட் ஓனர் டீசல் வண்டி.
Okay bro.
Vehicle இன்ஜின்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ ஆ
வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம்.
ஒன்று பதினஞ்சுக்கு ஒரு ஃபியட் ஃபென்டோ, பில்ட் குவாலிட்டிக்கு ஒரு சூப்பரான இது பிளாக் கலர் வெஹிக்கிள் கட்டுங்களா பிரதர்?
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர். இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசி நல்லா இருக்கு, சஸ்பென்ஸ் நல்லா இருக்கு, டயர் பாயிண்ட்ஸ் நல்லா இருக்கு.
டீசல்.
மைனஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர். ஆனால் வெஹிக்கிள் இருக்குன்னு மோசம் சொல்ல முடியாது. வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரத்துக்கு கொடுத்தலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்க போறீங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஓகே ப்ரோ, இன்னும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே நிறைய பேர் வெஹிக்கிள் கேட்குறாங்க நம்ம கிட்ட. அதே மாதிரி பத்து வண்டி அவைலபிள் இருக்கு. ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளேயே நல்ல வண்டி செடான்க்லேயே இருக்கு பாத்துங்க.
ம்
ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ரெனால்ட் லோகன் பெட்ரோல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு.
ம்
வெரி ஃபைனலா எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். உங்க கையில இருபது டவுன் பேமெண்ட் இருந்த போது இந்த வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் இருபதாயிரம் இருந்தால் போதும். வண்டி விலை எழுபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தாங்க. இந்த வண்டி சொல்லுங்க ப்ரோ.
அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரே ஓனருங்க, டாட்சன் கோ பிளஸ்.
ஆ
வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டி இருக்கு. செவன் சீட்டு, திருப்பூர் நம்பர், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்க கையில நாற்பது டவுன் பேமெண்ட் இருந்தப்போ இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த வண்டி ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். எங்கேயுமே யாரும் இந்த ரேட் தர மாட்டோம், நம்ம தர்றோம்.
ம்
இன்னொன்று பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஃபியட் லீனியா. சத்தியமா சொல்ற, சேலஞ்ச் பண்ணி சொல்ற, இந்த பிரைஸ்க்காக தர முடியாது. ஏசி பவர் ஸ்டீரிங் போறதால ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. கோட் பண்ண போற ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு ரூபா. உங்க கையில முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தா போதும். இல்ல இல்ல இருபதாயிரம் இருந்தா போதும், வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
தொண்ணூற்றி மூணாயிரம் வண்டி ரேட்டேவா?
வெறும் தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபா. அதுக்குன்னு வண்டி குவாலிட்டியில நினைச்சிடாதீங்க. ஐட்லிங் ஓட விட்டு காட்டுற ப்ராப்பரா இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுங்க.
சூப்பர் ப்ரோ. தொண்ணூற்றி மூணாயிரத்துக்கு வண்டி ரொம்ப ரேட் கம்மி தான். ஆ
செவரல் சேல் ரெண்டாயிரத்தி பதிமூணு கோயம்புத்தூர் ஸ்டேஷனு. உங்க கையில இருபதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தா போதும், இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணலாம் பிரதர்.
வெறும் இருபதாயிரம் இருந்தாவே போதும்.
வெறும் இருபதாயிரம் ரூபாய் டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் தரும், நல்ல பாடி லைன்ல இருக்கு, கோயம்புத்தூர் நம்பரு. வெறும் இருபதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தா போதும், வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணலாம். கோட் பண்ண பிரைஸ் அங்கதான் மேட்ரு. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் பிரதர்.
ஒரு சைலு கட்டுங்களா?
செவரல் சைல் டீசல் வண்டி, நாலு டயர் நல்ல கண்டிஷன் இருக்கு, பாடி நல்ல கண்டிஷன் இருக்கு, இந்த வண்டி கொடுத்துடலாம் பிரதர்.
சூப்பர். இந்த வண்டி சொல்லுங்க ப்ரோ.
ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து பிரதர். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இது ஃபைனான்ஸ் சீசிங் நிற்கிற வெஹிக்கிள். உங்க கையில வெறும் இருபது டவுன் பேமெண்ட் இருந்தா இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் இருபதாயிரம் இருந்தாவே போதும்.
வெறும் இருபது டவுன் பேமெண்ட் இருந்தா போதும்.
ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தாவே மேக்ஸிமம் வண்டி எல்லாமே எடுத்துக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானது. நெக்ஸ்ட் இந்த ரூபாய்க்கு மட்டும் தான் முடிச்சிருக்கேன். அப்படியே பாருங்க, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கார் கலெக்ஷன் தான். அது பின்னாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காசை நிப்பாட்டி லைனாக வச்சிருக்காங்க.
இது போக இல்லாம ஒன் லேக் பட்ஜெட் செக்மெண்ட்ல இன்னும் நிறைய வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸ்டாக் என்னால காட்ட முடியல. ஸோ வந்து பாருங்க, மினிமம் ஒன் லேக் பட்ஜெட்ல நம்மகிட்ட பத்து வெஹிக்கிள் அவைலபிள் இருக்கு இப்போ கரண்ட் ஸ்டாக்ல.
ஓகே, இந்த வண்டி சொல்லிடலாமா?
செவர்லெட் பீட் ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனர், பியூர் பெட்ரோல், வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்று வண்டி, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுக்கு, நாலு டயர் புதுசு இருக்கு, ஏசி பவர் ஸ்டீரிங் போன்ற சென்ட்ரல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு பிரதர்.
Down payment
down payment வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டுங்க போதும் பிரதர்.
நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டுங்க போதும். நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள். ஃபைனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கேட்குறது இந்த வண்டிக்கு.
வண்டி ரேட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த வண்டி சொல்லுங்க.
எங்க வேணா தேடி பாருங்க. நான் கொடுத்த குவாலிட்டிக்கும் சரி, ஆஃபருக்கும் சரி, ப்ரைஸும் சரி, எங்கேயுமே கொடுக்க முடியாது. நம்ம தான் கொடுக்க முடியும். திருப்பி என்னாலே கொடுக்க முடியாது.
ரைட்டு ப்ரோ, ரைட்டு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரே ஓனர் டீசல் இண்டிகா, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு.
ஆ ஆ சொல்லுங்க ப்ரோ.
ஃபைனல் பிரைஸ் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ப்ரோ.
பன்னெண்டு model, pure own board, record service நல்லா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு, பாடி சஸ்பென்ஷன் ஏசி எல்லாமே ப்ராப்பரா இருக்கு. ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கு கொடுத்துடலாம் brother இந்த வண்டியை.
சீட் கவர் கூட பதினஞ்சாயிரம் போட்டிருக்காங்க.
மைலேஜ் லிட்டருக்கு இருபது இருபத்தி ரெண்டுக்கு கீழே கொடுத்துருச்சுன்னா வண்டி கொண்டு விட்டு பணத்தை வாங்கிக்கிங்க.
ரைட். ரொம்ப ஆக்சுவலாக வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் கார் தேடிட்டு இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க.
கம்பல்சரி பிரதர். வண்டி அதுவும் இன்டீரியர் லெதர் சீட்டில் மேப்பால போட்டு சூப்பராக வச்சிருக்காங்க.
நல்லா தெளிவாக லைவாகவே இருக்கு. சூப்பராக வச்சிருக்காங்க சொன்ன மாதிரி.
டயர் பாயிண்ட்ஸ் நாலுமே பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி கேரண்டியாக இருக்கும்.
இந்த வண்டி சொல்லுங்க ப்ரோ.
லேட்டஸ்ட் மாடலில் ஒரு வெஹிக்கிள் நீங்கள் கேட்டிங்களா ஸ்டார்டிங்லேயே இன்சியல் ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கல்ல, zero down payment, zero down payment.
ஆமாம். ம். ஆ, zero down payment.
வெஹிக்கிளோட price கேட்டிங்கன்னா மிரட்டிரும்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பலினோ பெட்ரோல் விஎக்ஸ்ஐ கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோ தெரியுங்களா?
சரி,
நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் தான்.
ரேட் அவ்வளோதான்.
நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் தான். நீங்கள் O L X, Facebook, Instagram, consulting all over Tamil எங்கே வேணா தேடி பாருங்க. ப்ராப்பர் சர்வீஸ் கூட நல்ல குவாலிட்டியான வண்டி நாலு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னா உடனே ப்ரைஸ் ட்ராப் ஐம்பதாயிரம் ரூபா.
ரைட்டுங்க. அது அவர் சேலஞ்சுமே சொல்கிறாப்புல.
சேலஞ்ச் பண்ணி சொல்லிட்டேன்.
கையில் ஒரு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாமா ப்ரோ?
தாராளமா ப்ரோ, அவ்வளோவே தேவையில்லை.
சூப்பர் சூப்பர்.
ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் ஆகும்.
இந்த வண்டி ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, இயான் நல்ல குவாலிட்டியில் இருக்க இந்த வண்டியும் எடுத்து இந்த செலவும் பார்க்க தேவையில்லை. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரத்துக்கு வண்டி கொடுத்துடலாம். உங்க கையில் முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு முப்பதாயிரம் இருந்தாவே போதும். இந்த வண்டி
முப்பதாயிரம் தான் போதும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வேகனர், ஒரே ஓனர், பியூர் பெட்ரோல்.
ம்.
இந்த வண்டி எப்படி தான் உங்க கையில் ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருக்கா, தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு நெகோஷியபிள் தான். நாலு லிட்டர் புதுசு இருக்கு, ஏசியிலேருந்து எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கு.
இப்போ ஸ்விஃப்ட் நிறைய வச்சிருக்கீங்களே ப்ரோ.
ஸ்விஃப்ட் கலெக்ஷன் நம்மகிட்ட பத்து வண்டிக்கு மேலே இருக்கு ப்ரோ.
ஆ
அதுல டிசைர் நம்மகிட்ட ஏழு வண்டி அவைலபிள் இருக்கு.
ரைட்டு.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனருங்க, புது எஃப்சி புது இன்சூரன்ஸ், நல்ல குவாலிட்டியில் இருக்கிற வண்டி.
ம். ம்.
ரெண்டு தொண்ணூறு கேட்குறாங்க, நேரில் வாங்க பேசிக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டி இருக்கு. நம்ம காட்டுற ஒவ்வொரு வண்டியுமே நான் குவாலிட்டி அஷூரன்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா வெஹிக்கிள் பெஸ்ட்டாக தான் இருக்கும், மாற்றமே இல்லை.
ம் ம் Right bro. T N ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு வெஹிக்கிள் நிற்கிது கரெக்டாக.
இது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்விஃப்ட் கேட்கணும் நல்லா இருக்கும்.
ஆ
ஹேட்ச்பேக் ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பத்து டீசல் வண்டி, இதுவும் நல்ல குவாலிட்டியில் இருக்கு.
ஆ
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து கையில் கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க கஸ்டமர், நேர் வாங்க பேசிக்கலாம்.
ஓ, ஆல்டோ ரெண்டு ஒன்று வச்சிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆல்டோ நல்ல குவாலிட்டியில் ஒரு வண்டி தேவைன்னு நினைச்சீங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். டயர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கு.
ம்.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கேட்குறாங்க, நேர் வாங்க பேசிக்கலாம்.
ம்.
ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்ல ரீசனபிளான ஒரு ப்ரைஸ்ல ஆல்டோ தேடினாலும் இது ஒர்த்தா இருக்கும்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்து வெரி ஃபைனல் ஒன்று முப்பத்தி மூணு.
ஒன்று முப்பத்தி மூணு. ரைட்டு.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஆல்டோவை இந்த யாரும் தர முடியும், நான் தரேன் ஈசா காசுல.
ம் ம் இந்த வண்டிங்க ப்ரோ?
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்விஃப்ட் விடிஐ ப்ரோ.
ஆ.
வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டியில் இருக்கு. இதுவும் சேலஞ்ச் பிரைஸ் தான். வெரி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தரேன் ப்ரோ.
ரெண்டு தொண்ணூறு.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரே ஓனர் டீசல் வண்டி ஒயிட் கலர் யாரும் தேடி தர மாட்டேன், நான் தரேன்.
அது நியூ ஷேப் கட்டுங்களா?
New safe type two சூப்பராக இருக்கும்
டைப் டூ வெர்ஷன். ஆ ப்ரோ, வெஹிக்கிள் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்கார்பியோ நிறைய வச்சிருக்கீங்க. இந்த வண்டி போய் சொல்லுங்க ப்ரோ அப்படியே.
ப்ரோ. இப்போ எலெக்ஷன் வர போகுது, அதுக்காகவே சூப்பராக எடுத்து ஓட்டுறதுக்காக நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. அது ஒயிட் கலர்ல கார் தேவை ரொம்ப வேறு.
ஆ.
நம்மகிட்ட பெரிய பட்ஜெட்லேயே வண்டி இருக்கு, சின்ன பட்ஜெட்ல இருக்கு, பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்கார்பியோ விஎல்எக்ஸ் நல்ல குவாலிட்டியில இருக்கு.
ம்.
வெஹிக்கிள் கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இது ஃபிக்ஸ்டு நெகோஷியபிள் தான். டயர், இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. வண்டி எடுக்கிறீங்க, டீசல் அடிக்கிறீங்க, ஓட்டுறீங்க.
ம்.
லோ பட்ஜெட்ல வேணும், ஒயிட் கலர் வேணும், அதே பாலிடிக்ஸ் யூஸ் பண்ணா இதுவும் அப்படிதான். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஸ்கார்பியோ ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. வெரி ஃபைனலா வெரி ஃபைனலா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி கொடுத்துடலாங்க. வண்டி நல்ல குவாலிட்டி இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு ZX Ertiga top model variant, A C, power steering, power central remote key எல்லா ஃபீச்சருமே வந்து வெஹிக்கிள்ல டிஃபாகர், ஃபாக் லேம்ப், பேக் வைப்பர் வரைக்கும் வந்துடும். வெரி ஃபைனலாக இந்த வண்டி கொடுக்க போகிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்து கொடுத்துடலாம் பிரதர்.
இந்த மாதிரி வண்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. கையில் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரத்துல ஒரு ஐம்பது டவுன் பேமெண்ட் அழகாக எடுத்துக்கலாம். அது கம்மியாக தான் எடுத்துக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஈசா கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரணும், எக்ஸாக்ட் அட்ரஸ் சொல்லிருங்க.
ஈஷா கார்ஸ் லொகேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு பாலைக்காடு பஸ் ஸ்டாப்னு ஒரு ஏரியா பிரதர். அங்கிருந்து கோல்டன் ரோட்ல வரணும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கேப் ஃபெசிலிட்டி இருக்கு, பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து பஸ் இந்த ஏரியா கிராஸ் ஆகுறது. நீங்க இறங்கினா நம்ம ஆஃபீஸ் வாசல்ல இறங்கிடலாம், சரிங்களா?
ம்.
அது போல் ரேப்பிடோ இருக்கு, இங்கே ஓலா இருக்கு, ஊபர் இருக்கு, எல்லாமே இருக்கு பிரதர், சரிங்களா? இங்க நீங்க வந்துட்டீங்கன்னா நைட் ரெண்டு மணி நாளுமே பிக்கப் பண்றதுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. அந்த அம்யூனிட்டிஸோட இருக்கு. Because நல்ல மெயின் சிட்டி தான், சரிங்களா?
ம்.
நம்ம ஆஃபீஸ் மட்டும் தான் உள்ள இருக்கும், சரிங்களா?
ம்.
மிச்சப்படி நம்ம ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் மெயின் ரோடு நல்லா இருக்கும். கார் கலெக்ஷன் நிறைய வச்சிருக்கோம் நம்ம கிட்ட.
ம்.
நீங்க வந்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை கம்பல்சரி ஆயிருவீங்க.
கண்டிப்பாங்க நிறைய காசு வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் லோன் ஆப்ஷன் எப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் பக்கம் மறக்காம வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி பிரதர், thank you.
நன்றி நன்றி நன்றி.